வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷங்கள், விரத நாட்கள் மற்றும் சுபமுகூர்த்த தினங்களை பற்றிய முழு தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
மேலும் யூடியூப் சேனல் வரலாற்றில் முதல் முறையாக வாழும் சித்தரின் வாழ்க்கை வரலாறு நமது சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக இன்னும் சில மாதங்களில் ஒளிபரப்பாக உள்ளது. அவர் யார் என்பதை அடுத்தடுத்த வீடியோவில் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
முதலில் ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களை பற்றி பார்க்கலாம். ஜனவரி ஒன்றாம் தேதி ஆங்கில புத்தாண்டு, ஜனவரி பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, ஜனவரி பதிமூணாம் தேதி போகி, ஜனவரி பதினாலாம் தேதி தைப்பொங்கல், ஜனவரி பதினைந்தாம் தேதி மாட்டுப்பொங்கல் திருவள்ளுவர் தினம், ஜனவரி பதினாறாம் தேதி உழவர் திருநாள், ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை. அடுத்ததாக ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய விரத தினங்களை பற்றி பார்க்கலாம். ஜனவரி இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசை, ஜனவரி பதிமூணாம் தேதி பௌர்ணமி, ஜனவரி பதினேழாம் தேதி சங்கடகரா சதுர்த்தி, ஜனவரி ஐந்தாம் தேதி சஷ்டி, ஜனவரி ரெண்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவோணம், ஜனவரி பத்து மற்றும் இருபத்தி ஐந்தாம் தேதி ஏகாதசி, ஜனவரி பதினொன்று மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி பிரதோஷம், ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சிவராத்திரி, ஜனவரி ஒம்பது மற்றும் பத்தாம் தேதி கார்த்திகை. அடுத்ததாக சுபமுகூர்த்த நாட்களை பற்றி பார்க்கலாம். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம், ஜனவரி இருபதாம் தேதி திங்கட்கிழமை தேய்பிறை முகூர்த்தம், ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம், ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்ததாக அரசு விடுமுறை நாட்களை பற்றி பார்க்கலாம். ஜனவரி ஒன்றாம் தேதி ஆங்கில புத்தாண்டு, ஜனவரி பதினாலாம் தேதி தைப்பொங்கல், ஜனவரி பதினைந்தாம் தேதி மாட்டுப்பொங்கல், ஜனவரி பதினாறாம் தேதி காணும் பொங்கல், ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம்.
என்ன நேயர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நமது சேனலோட டெலகிராம் லிங்க் கொடுத்துருப்போம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.